வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தோட தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம், தங்கத்தோட விலையில சிறு ஏற்றங்கள் காணப்பட்டாலும் ஒட்டு மொத்தமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ட்டு. நம்மளுக்கு வந்து இன்னைக்கு ஒரே நாளில் 4400 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் தங்கத்தோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கு. சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றம், இன்றையோட ஏற்றம் போகவே நம்மளுக்கு வந்து 2700 ரூபாய் அப்படிங்கிற சரிவுல தான் தங்கத்தோட விலை காணப்படுது. இது இன்னைக்கு மட்டும் இல்லாமல் மேலும் தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு, உலக சந்தையில தங்கத்தோட விலை சரிவு, இது ரெண்டுமே காணப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா அப்டேட்ஸை நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 111 ரூபாவா காணப்படுற வெள்ளை, ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,11,000 ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4000 ரூபாய் வரைக்கும் வெள்ளியோட விலை இந்த வாரத்துல மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில. அடுத்து நம்ம 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றமா 9797 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78,376 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 100 கிராமுக்கு 4400 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் சவரனுக்கு இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3000 சரிவில் தான் காணப்படுது. மேற்கொண்டு இது சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 3000 4500 வரைக்கும் சவரனுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க வேலை. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8980 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,840 ரூபாயாக காணப்படுது. இன்னையோட ஏற்றம் போகவே இதுல சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 2700 ரூபாய் காணப்படுது கடந்த 7-8 நாட்கள். அதே போல வந்து இது மேற்கொண்டு மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ 9900 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4000 4150 அப்படிங்கிற ரேஞ்சில் என்ன ஆக போகுதுன்னா சவரனுக்கு மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன் இப்படி சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவுன்னு காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏற்றம் சரிவுங்கிறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தடுமாற்றத்திலே காணப்படவில்லை. நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது நமக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்கறதுல இப்போ வரைக்கும் வந்து ஒரு அவுன்ஸுக்கு $20 மேலே சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு $40-50 வரை சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சிறு ஏற்றம் வந்தாலும் ஒட்டு மொத்தமாக சரியறதுக்கான வாய்ப்புகளே மிகச்சிறப்பாக இருக்கு.